ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தீப வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் என்பது எப்படி சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஐயப்பனுக்கும் உகந்த மாதமாக இருக்கிறதோ அதே போல தான் மகாலட்சுமி தாயாருக்கும் வந்து உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட மாதத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு கிழமையான வெள்ளிக்கிழமையில் நாம் வந்து மகாலட்சுமி தாயார் சில குறிப்பிட்ட முறைகளில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வீட்டிற்குள் வந்து நமக்கு அனைத்து விதமான செல்வ சுகத்தையும் அருள்வார் என்று கூறப்படுகிறது. மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு அழைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயார் வந்து 108 பொருட்களை வந்து வீட்டிருக்கிறார் என்பது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமி தாயார் வீட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் வந்து வீட்டில் வாங்கி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருள் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரின் ஒரு இடத்துல இருந்து நிலையாக இருக்கக்கூடியவள் அல்ல, ஒவ்வொரு இடத்திற்கும் வந்து மாற்றிக்கொண்டே இருப்பாள். அதனால் வந்து மகாலட்சுமி தாயாரை நம்மளுடைய வீட்டிற்கு வரவழைப்பதற்காகவே சில வழிபாடு முறைகளை வந்து நாம் பின்பற்றணும். அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி நாங்கள் பார்க்கலாம். இந்த வழிபாட்டை வந்து இரவு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள வரக்கூடிய சுக்கிர கோரையில வந்து செய்வது என்பது மிகவும் சிறப்பு. வீட்டை பூஜை அறையில வந்து ஒரு இடத்தை வந்து நீங்கள் சுத்தம் செய்து பன்னீர் தெளித்து கொள்ளுங்கள். பிறகு வந்து அதில் வந்து பச்சரிசி மாவினால் வந்து அதாவது ஸ்வதிக் சின்னத்தை வந்து வரையுங்கள். அதாவது ஸ்வதிக் சின்னத்தில் மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருக்கிறாள் என்பது வந்து பலரும் அறிந்த உண்மையை. இப்படி வந்து ஸ்வதிக் சின்னம் வரைந்த பிறகு அந்த ஸ்வதிக் சின்னத்திற்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த ஸ்வதிக் சின்னத்தில் வந்து 4 முனைகளில் வந்து 4 வந்து அகல் விளக்குகளை வையுங்கள். ஸ்வதிக் சின்னத்திற்கு நடுவில் வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து சுத்தமான நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு வந்து தீபம் ஏற்றுங்கள். தாமரை தண்டு திரி கிடைக்காத பட்சத்தில் வந்து பஞ்சுத்திரி உபயோகப்படுத்தி கொள்ளலாம். நெய்வேத்தியமாக பால் பாயாசம், கற்கண்டு, பொங்கல் போன்றவற்றை நீங்கள் வையுங்கள். பிறகு வந்து மல்லிகை பூவால் வந்து மகாலட்சுமிக்கு வந்து அஷ்டகத்தை கூறி அந்த ஸ்வதிக் சின்னத்திற்கு அர்ச்சனை செய்யுங்கள். ஒருவேளை வந்து மல்லிகை பூ கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் வில்வம் இலையை வந்து அல்லது துளசி இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். முடிந்த அளவிற்கு வந்து வாசனை நிறைந்த மல்லிகை பூவை வந்து பயன்படுத்துவது வந்து அதீத பலன் தரும். இப்படி வந்து அர்ச்சனை செய்து முடிந்த பிறகு வந்து கற்பூர தீப தூப ஆராதனைகள் வந்து காட்டி வழிபாடை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாட்டை நாம செய்து முடித்ததுக்குள்ள வந்து மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீட்டிற்கு வந்து விடுவாள். நாம வந்து ஏற்றி வைத்த அந்த தீபத்தில் வந்து எழுந்தருளி விடுவாள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ஒவ்வொருடைய வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்திருக்கணும் என்று சொன்னால் அதற்கு மகாலட்சுமி தாயாரின் வாசம் என்பது கண்டிப்பாக வேண்டும். முழு நம்பிக்கையுடன் இந்த முறையில் வந்து கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமையன்று பூஜை செய்பவர்கள் வீட்டில் வந்து கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி தாயார் வந்து எழுந்தருளி அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவார் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.